அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர்களுள் ஒருவரான காமராஜரை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மையார் இருவருக்கும் மகனாக பிறந்தார். காமராஜருக்கு முதலில் காமாட்சி என பெயர் சூட்டப்பட்டு பின்னால் காமராஜர் என்று மாற்றியமைக்கப்பட்டனர். ஏனால் அவரை அவரது தாயார் அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பதனால் காமராஜர் என்று மாற்றியமைக்கப்பட்டனர். காமராஜர் சத்தியமூர்த்தியின் வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். காமராஜர் ஐயா சிறு வயதிலே இருக்கும்போது அவரது தந்தையை இழந்தார். பிறகு அவரது மாமாவின் துணிக்கடையில் சென்று அங்கிருந்து வேலை பார்த்து வந்தனர். அங்கிருந்து செய்தித்தாள்கள் வாசிப்பது, சுதந்திர போராட்டத்தை பற்றி அறிந்து கொண்டார். அவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சராக பணியாற்றினார். அப்போது ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். மாணவர்கள் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். ஒரு நாள் நான்கு சக்கர வண்டியில் காமராஜர் ஐயா சென்று கொண்டிருந்த போது ஒரு மாணவன் ஆடு மேய்த்து சென்று வந்திருந்தான். அப்போது காமராஜர் ஐயா அந்த மாணவனிடம் சென்று, ஏன் நீ பள்ளிக்கூடத்திற்கு செல்லவில்லையா என்று கேட்டார். அதற்கு மாண அதற்கு அந்த மாணவன், இல்லை ஐயா, எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம்னா இல்லை ஐயா என்று கூறினார். அதற்கு காமராஜர் அருகில் இருந்த அமைச்சரை அழைத்து, நீ உடனே இந்த ஊரில் ஒரு கல்வி நிலையத்தை கட்டித்தருமாறு ஆணையிட்டார். பிறகு அரசியலை அவர் திருமணம் செய்து கொண்டார். அவர் அவரே வைத்தது சட்டம், அவரே கொடுத்த மதிய உணவு திட்டம். பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி அவர் காலமானார். பிறகு அவர் இறந்த மறு ஆண்டே அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.